தமிழகத்திற்கும் காசிக்கும் வர்த்தக ரீதியான கலாச்சார ரீதியான ஒரு தொடர்பு எப்படி இருக்கிறது, எப்படி இருந்தது, அதை வந்து மீண்டும் மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சார்பாக காசி தமிழ் சங்கமம் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கடந்த வருஷம் ரொம்ப சீரும் சிறப்பாக நடந்தது. இந்த வருஷமும் அதை விட வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது அந்த நிகழ்ச்சி. அதில் பாரத பிரதமர் பேசும்போது என்ன சொல்றாரு, பாரதம் அப்படின்னாலே வந்து அந்த காலத்தில் ஆதிசங்கரர், ராமானுஜர் போன்ற ரிஷிகளும் மகான்களும் நடையாக பயணம் செய்து இதை ஒருங்கிணைத்த தேசம் இது பாரத தேசம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, பாரதத்துக்கே இருக்கக்கூடிய ஒருமுகத்தன்மை மற்ற தேசத்திலிருந்து பார்க்கும்போது என்னன்னா, இந்த பாரத தேசமே அப்படின்றது வந்து ஒரு ஆன்மீக நம்பிக்கையால் சேர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த ஆன்மீக நம்பிக்கையால் தான் உருவானதே பாரத தேசம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த செய்தியை பொறுத்தவரை நான்கு விஷயங்களை சொல்லணும்னு நான் யோசனை பண்ணிட்டு வந்திருக்கேன். ஒன்று, காசி நகரை பற்றி. இரண்டாவது, காசிக்கும் தமிழுக்கும் உள்ள அந்த கனெக்ஷன். மூன்றாவது, மோடிஜி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய நாடு பற்றிய கண்ணோட்டம், எப்படி ஒரு தேசம் என்பது உருவாகிறது அதை பற்றி சொல்லியிருக்கிறார். நான்காவது, இந்த காசி தமிழ்ச் சங்கமத்திலே புதியதாக ஒரு தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு ஏஐ, அதை பயன்படுத்தி இப்போ ஹிந்தியில் பேசுறது உடனே தமிழாக்கம் செய்கிற மாதிரி அதை செய்து பார்த்திருக்கிறார்கள். இது நான்கை பற்றியும் நான் குறிப்பிட்டு பேசணும்னு நினைக்கிறேன். முதலாவதாக, ஏற்கனவே போன செய்தியிலே சொல்லியிருந்தேன், காசி நகரம் வந்து ஒரு புதிய விழாக்கோலம் போன்றது போல இருக்கிறது என்று அங்கு போய் பார்த்துட்டு வந்து சொன்னார். காசி எந்த பக்கம் திரும்பி பார்க்கறதெல்லாம் ஒரு பிரமிப்பா இருந்தது. நான் சொன்னவர் பல வருடங்களுக்கு முன்பு காசிக்கு போயிருக்கார், இப்போ போயிருக்கார். அப்போ ஒரு பெரிய ஒரு சீசம், பெரிய ஒரு சேஞ்ச், ஆமா, பெரிய ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை என்னால் பார்க்க முடிகிறது.
டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
அவர் சொன்ன முக்கியமானது என்னன்னா, அந்த ஒவ்வொரு படித்துறையும் எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கு, எல்லா படித்துறையும் சீரமைக்கப்பட்டு அவ்வளோ அழகா இருக்கிறது. காசிக்கு வரக்கூடிய சுற்றுலா தலைவர்களோட தல சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை பல பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. இதெல்லாம் காசியில வந்து அந்த மக்களே வந்து சொல்றாங்க, எங்கள் தொகுதி எம்பியாக மோடிஜி அவர்கள் வந்த பிறகுதான் இத்தனை மாற்றம் வந்திருக்கின்றது என்று அந்த தொகுதியில் உள்ள சாதாரண ஒரு ஆட்டோ ரிக்ஷாக்காரனும் ஒருத்தன் யாரோ ஒருத்தர், அதிலும் பல பேர் முஸ்லீம், அவங்க சொல்றாங்க மோடிஜி மேல அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு பெரிய ஒரு பக்தி, அவ்வளோ ஈடுபாடு, அதை கண்கூடா பார்க்க முடிஞ்சது என்று சொன்னார். அவர் சொன்னது இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த ஒவ்வொரு படித்துறையும் தினசரி மூன்று வேளை தூய்மை பணியாளர்கள் தூய்மை செய்கிறார்கள். ஒரு காலத்துல காசின்னு சொன்னா அந்த பிணங்கள் மிதக்கக்கூடிய ஒரு அழுக்கான ஒரு பகுதி என்று சொல்லுவாங்க. இன்றைக்கு அந்த படித்துறைகள் ஆகட்டும், நீர் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாமே ஒரு நாளைக்கு மூன்று முறை வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கேயுமே குப்பை என்பதை பார்க்க முடியவில்லை. அதே போல அந்த காசி தமிழ் சங்கமத்துக்கு பல இடங்கள்ல பெரிய பெரிய பதாகைகள், பேனர்ஸ், பிளக்ஸ் பேனர்ஸ், தமிழ்நாடை வரவேற்கிறோம் என்று தமிழ்ல, ஹிந்தியில, இங்கிலீஷ்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் யாரும் துவேஷம் காட்டல. இங்குதான் சொல்றான் ஹிந்திக்காரன் பானிபூ பானிபூரி வாயன் என்று இந்த அரசியல்வாதிகள் பேசுறாங்க. அதே போல பொதுமக்கள் மத்தியிலே வந்து ஒரு அவர்ஷன் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். பெரிய அளவில் இல்லாவிட்டும் கூட அந்த கட்சி சார்பு உள்ள பல பேர் என்ன பண்றாங்க, ஹிந்திக்காரனை போட்டு அடிக்கிறது, திட்டுறது, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனால் அங்க எங்க போனாலும் தமிழ்நாட்டில் வந்தவர்களை வா என்று இருக்கிறம் கூப்பி ஒவ்வொரு பாமர மனிதனும் வரவேற்கக்கூடிய கண்கொள்ளா காட்சியை நான் பார்த்து மகிழ்ந்தேன். துவேஷம் இல்லை. இதுதான் இந்த ஒரு பெரிய சாதனை. அதனால இது வந்து இப்ப அந்த காசி என்பதே நம்முடைய ஆன்மீகத்தினுடைய, நம்முடைய ஹிந்து தன்மையினுடைய வெளிப்பாடாக ஒவ்வொன்றும் வந்து மாறிக்கொண்டே வருகிறது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் ஒரே சமயத்தில் தியானம் செய்யக்கூடிய மண்டபத்தை நேற்று திறந்து வச்சிருக்கார் மோடி அவர்கள். அதுக்கு முன்பு ஒரு ஸ்டேடியம் அதுக்காக திறப்பு விழா நடந்தது. அந்த ஸ்டேடியம் எப்படி இருக்குன்னா பெரிய திரிசூலம் இருக்கும், தூரத்தில் பார்த்தாவே தெரியும். அப்ப காசி என்று சொன்னால் இந்த அடையாளம் வந்து திரிசூலம். அப்படி இந்த ஹிந்து தன்மையை, இந்த தேசத்தின் தன்மையை பிரதிபலிக்கக்கூடிய ஆன்மீக நகரமாக காசி மீண்டு எழுந்து வருகிறது. அந்த காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. இது முதல்ல. இரண்டாவது பார்த்தோம் என்று சொன்னால் காசிக்கும் தமிழ்நாடுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன், இணைப்பு என்ன? போற்றி வணங்கக்கூடிய மகாகவி பாரதியாரை ஒரு பெரிய தேசிய கவியாக அங்கே அவருக்கு அந்த உணர்ச்சியை, வேகத்தை கொடுத்தது காசி மண். எட்டயபுரத்தில் இருக்கும்போது சாதாரண கவிஞராக தான் இருந்தார். என்றைக்கு அவர் காசி நகரத்தினுடைய மண்ணை மிதித்தாரோ அப்போ ஒரு பெரிய தேசபக்தி கனலோடைய உள்ளத்திலே மூண்டு எழ ஆரம்பித்தது. அவர் ஒரு பெரிய ஒரு இப்படிப்பட்ட ஒரு புரட்சிகரமான கவிஞராக மாற்றம் பெற்ற காரணமான மண்ணாக அந்த காசி மண் இருக்கிறது. அவரே அந்த மோடி அவர்கள் பேசும்போது சொல்கிறார், பாரதியார் பாட்டை ஒன்று சொல்லியிருக்கார், காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்கோம் என்று சுப்பிரமணிய பாரதியார் பாடியிருக்கிறார். அது சொல்லியிருக்கார் அவர். ஆகவே காசியும் காஞ்சியை அன்றே இணைத்து பாடியிருக்கிறார் பாரதியார். தமிழகத்தை சேர்ந்த அந்த குமர குருபரர் இங்கிருந்து அவர் பிறவி ஊமையா இருந்தார். இறைவன் அருளால பேசுவதற்கு மட்டும் அல்ல, பாட்டு பாடக்கூடிய திறன் வந்தது. காசிக்கு செல்கிறார். காசி விஸ்வநாதர் ஆலயம் பூட்டப்பட்டிருக்கிறது, வழிபாடு இல்லாமல் இருக்கின்றது. அப்ப அங்க இருக்கக்கூடிய கவர்னரை போய் பார்த்து பேச போகிறார். அவர் வந்து ஹிந்தி தெரியுமா உருது தெரியுமா என்று கேட்கிறார். இவருக்கு பேச தெரியாது. அப்ப கங்கை கரையிலே அமைய குளித்து சரஸ்வதியை பார்த்து பாட்டு பாடுகிறார். சகல கலாவல்லி மாலை என்று பாட்டு பாடுகிறார். அந்த சகல கலாவல்லி மாலையை பாடிய பிறகு ஹிந்தியிலே உருதுவை பேசக்கூடிய ஆற்றல் வருகிறது. அந்த கவர்னருடன் போய் பேசி ஹிந்தியில சரிசமமாக பேசி அந்த ஆலயத்தை மீட்கிறார் அவர். இதெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து போனவர். மோடி அவர்கள் பேசும்போது திருப்பியும் சொல்கிறார், மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி. மதுரையிலிருந்து நீங்களாம் மீனாட்சி இருக்கக்கூடிய இடத்திலிருந்து காசி விசாலாட்சி இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்திருக்கிறீர்கள் என்று அவர் ஒரு கனெக்ஷன் சொல்கிறார்.
அப்ப இன்னொரு விஷயம், மோடி சொல்லக்கூடிய வார்த்தை இதெல்லாம் மோடி அவர்கள் சொன்னது, நீரெல்லாம் கங்கை நிலமெல்லாம் காசி. இப்படி சொன்னது யாருன்னா பராக்கிரம பாண்டியன் என்கிற பாண்டிய மன்னன் சொல்லியிருக்கிறான். காசியிலிருந்து நீங்களாம் வந்து இங்க தமிழகத்திலிருந்து நீங்கெல்லாம் காசிக்கு போறீங்க. இங்கே தென்காசியிலே மிகப்பெரிய காசிக்கு நிகரான ஒரு ஆலயத்தை, அதுக்கு தென்காசி என்று பெயர் கொடுத்து ஒரு பெரிய ஆலயத்தை நிர்மாணிக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை. ஆக இந்த நாடு முழுக்கவே காசியை போல ஆன்மீக பூமி, நிலமெல்லாம் காசி, நீரெல்லாம் கங்கை, தாமிரபரணியோ காவிரியோ எந்த ஆறு பாலாறு எல்லாமே கங்கைக்கு நிகராக புனிதமானது. ஆகவே தான் எல்லா எல்லா ஆற்றினுடைய நீரையும் நம்ம கோயில்ல குடமுழுக்க நம்ம கலந்து நீ கும்பாபிஷேகம் பண்றோம். இதை சொல்லி எந்த அளவுக்கு காசி நாடு முழுக்க எல்லா தமிழ்நாடு மட்டுமல்ல எல்லா இடத்தோடும் சம்பந்தப்பட்டிருக்கிறது இது மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால காசி என்பது தமிழகத்தோடு நீண்ட காலமாக தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இது முக்கியமானது. அடுத்ததாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பகுதி என்னன்னா, நம்முடைய நாடு என்பது ஆன்மீகத்தால் இணைக்கப்பட்ட ஒரு நாடு. மிக முக்கியமான கருத்து அதுதான், சென்ட்ரல் பாயிண்ட். அதாவது இன்றைக்கு சைனா இருக்கிறது, சைனா என்கிற தேசம் வந்து இராணுவத்தால் கட்டுப்பட்டு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கால் சைனா ராகியம் சைனா இராணுவம் தளர்ந்து போகுமேயானால் சைனா பல துண்டு துண்டுகளாக சிதறி ஓடி போயிடும். பல நாடுகளுக்கு தான் சூழ்நிலை. பல்வேறு நாடுகளை சேர்த்து United States of Soviet Russia என்று அமைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட நாற்பது தன்னாட்சி பெற்ற பல நிலப்பரப்புகளை சேர்த்து யுஎஸ்ஏ அமைக்கிறார்கள். ஃபார்ட்டி ஸ்டேட்ஸ் ஆஃப் யுஎஸ்ஏ என்று சொல்வார்கள். இப்படித்தான் பல நாடுகள் உருவாக்கப்பட்டன. ஆனால் அரசர்களோ ராஜ்யங்களோ அரசாங்கங்களோ சேர்ந்து உருவாக்கப்பட்ட நாடு அல்ல இது. பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஐம்பத்தாறு மன்னர்கள், இப்ப இங்க தமிழக தமிழகமே இருக்கிறது. இப்ப அடுத்த சிஎம் இருக்கார், அடுத்து என்ன நிர்வாக அமைப்பு, கலெக்டர்னு ஒன்று வச்சிருப்பாங்க, கலெக்டர் கீழே அப்புறம் ஒன்றியம்னு வச்சிருப்பாங்க. அப்படி சின்ன சின்ன பகுதி இருக்குல்ல, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க, வில்லேஜ் விஏஓ இருப்பாரு. அப்போ இப்படி நிர்வாகத்துக்காக பல சின்ன சின்ன அமைப்புகளாக இருக்கும். வரி வசூல் பண்றதா இருக்கலாம், கவர்மெண்ட் ஸ்கீம் கீழே போறதா இருக்கலாம். அப்படி இந்த நாடு என்பது பல்வேறு நிர்வாக அமைப்புகளாக சின்ன சின்ன பகுதிகளாக இருந்தது. அதுக்காக தனித்தனி பகுதியும் சொல்ல முடியுமா? வெள்ளைக்காரன் அந்த மாதிரி கன்னிங்கா அந்த மாதிரி பண்ண ஐநூத்தி அறுபது நாடுகளாக பிரிஞ்சு போங்க என்று அவர் சொன்னார். ஆனால் நம்முடைய நாடு என்பது இமயம் முதல் குமரி வரை ஒரே நாடாக இருந்திருக்கிறது. ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. பஞ்சாபில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் தன்னுடைய குழந்தைகளுக்கு ராமேஸ்வர் சிங் என்று பெயர் வைக்கிறான்.
பஞ்சாபுக்கு ராமேஸ்வரத்துக்கு சம்பந்தம் இருக்கா? பெருமையாக நினைக்கிறான். தமிழகத்திலே இருக்கக்கூடியவன் காசிநாதன், காசிலிங்கம் இன்றைக்கு இருக்காங்க. காசி, காசியப்பன் எத்தனை பேர் இருக்காங்க. அப்ப தமிழ்நாடு காசியை நோக்கி பார்க்கிறது, பஞ்சாப் ராமேஸ்வரத்தை பார்க்கிறது. அப்ப ஆன்மீக ரீதியாக ஒரு இது ஒரு பெரிய இணைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனோம்னா வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் பில்கிரிமேஜ், இப்ப ஹஜ் யாத்திரை சில ஆயிரம் வருஷமா இருக்கு. அதே போல பெத்லஹேம் யாத்திரை, ஏதோ யாத்திரைகள்லாம் இருக்கும், எல்லாம் சில ஆயிரம் வருஷம். ஆனால் எத்தனை ஆயிரம் ஆண்டு காலம் என்று சொல்லவே முடியாத மிக பழமையான யாத்திரை என்னன்னா காசி ராமேஸ்வரம் யாத்திரை. அப்ப இந்த காசியும் ராமேஸ்வரமும் நம்முடைய நாட்டை இணைத்திருக்கின்றன ஆன்மீக ரீதியாக. இன்னைக்கு நீங்க இங்க ஏதாவது கோயில்ல, பெருமாள் கோயில்ல போனீங்கன்னா பாட் பெருமாளுக்கு அந்த தீபாராதனை காட்டின பிறகு ஒரு ஒரு பாயிரம் பாடுவாங்க. அது ஒவ்வொரு ஆழ்வார்கள் பாடல்பட்ட தலங்கள் அந்த மாதிரி நூத்தி எட்டு தீவிர தல தலங்களே அந்த மாதிரி ஒரு ஆழ்வார் பாடியிருப்பாங்க. அதை பற்றி குறிப்பு இருக்கும். நாடு முழுக்க இருக்கிறது. நீங்க ஆந்திரால அது மாதிரி பல வைஷ்ணவ கோயில்கள் இருக்குது. அந்த கோயில போன பெருமாளுக்கு தீபாராதனை காட்டின பிறகு நாலாய திவ்ய பிரபந்தத்தினுடைய ஒரு பாடலை எடுத்து அவர் பாடுவார். அது தமிழ் பாட்டுங்கிற நமக்கு கொஞ்சம் பாடும்போது புரியும். அதுக்கு என்ன அர்த்தம்னு அவர்கிட்ட போய் ஏமி அர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெல்லிதுன்றுவார், அறவும் அப்படிம்பார். இது தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு பாடல். ராமானுஜர் அங்க வந்து இந்த சம்பிரதாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், ஆயிரம் வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். இப்படி ஆந்திரா மட்டும் இல்ல, தெலுங்கானால, மத்திய பிரதேசத்துல, சத்தீஸ்கர்ல, அங்க உள்ள வைணவ கோயில்கள்ல கூட ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல தமிழ் பாசுரங்களை ராமானுஜர் சொல்லி கொடுத்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவன் யாரும் ஹிந்தி வேண்டாம் போடாங்க, தமிழ் வேண்டாம் போடான்னு யாரும் சொல்லல, பயபக்தியோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இணைப்பு, இந்த ஆன்மீக இணைப்பு தான் நம்ம நாட்டை ஒன்றுபடுத்தியது. காலடியிலே பிறந்த சங்கராச்சாரியார் நாட்டினுடைய நாலு மூலைகளுக்கும் பாத யாத்திரையா போறார். சங்கர திக்விஜயம் என்று பெயர். ஆகவே இந்த ஆன்மீக உணர்வு தான் இந்த நாட்டை ஒன்றுபடுத்தி உருவாக்கி இருக்கிறது. எத்தனை டிவிசிவ் போர்சஸ், எத்தனை பேர் தாக்குதல் நடத்தி இந்த நாட்டை பிளக்க நினைத்தாலும் இந்த ஆன்மீக உணர்வு இருக்கும் வரை இந்த நாட்டை யாரும் பிளக்க முடியாது. இதுதான் மோடிஜி அவர்கள் பேசிய பேச்சினுடைய மைய கருத்து. ஆகவே ஒரு நல்ல ஒரு ஐ ஓப்பனிங், கண் திறக்கக்கூடிய ஒரு அருமையான பேச்சை பேசியிருக்கிறார். கடைசியா சொன்ன ஒரு விஷயம் நான் சொல்ல நினைச்சது, அவர் ஹிந்தியில பேசும்போது அது உடனே வந்து ஒரு இரண்டு வினாடிகள் கழித்து ஹெட்ஃபோன் ஒன்று மாட்டிக்கணும். அவர் பேசுறது உடனே ரெண்டு வினாடிகள் கழித்து லேக் ஆகி நமக்கு உடனே அந்த ஏஐ தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு மூலமாக உடனே நமக்கு தமிழில் வரும். அந்த மாதிரி மூன்று நிமிஷம் பயிற்சார்த்தமான எக்ஸ்பெரிமெண்டல் ஒரு ஏஐ அதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது முடிஞ்ச பிறகு மூணு நிமிஷம் கழிச்சு அவர் கேட்டிருக்கார், அண்ணாமலை சரியா இருந்தான்னு கேட்டிருக்கார். அவரும் ஆமான்னு தலையசிச்சிருக்கார். ஆகவே இது ஒரு ஒரு புதிய ஒரு டெக்னாலஜியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். எதுக்கு சொல்ல வரேன்னா, தமிழகத்திலே இங்கே ஒரு தலைவர் திருமாவளவன் பேர், அவர் வந்து கடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னார், ஒரு கால் மோடி அவர்கள் தமிழிலே பேச ஆரம்பித்தால் இங்கே நமக்கு வேலையே இல்லை, நாமெல்லாம் கடையை மூடிட்டு போயிட வேண்டியதுதான். அவர் ஹிந்தியில பேசுறதுனால இங்குள்ள தமிழக மக்களுக்கு ஹிந்தி தெரியாதனால நம்ம தப்பிச்சோம். இதே அவர் சொன்ன வார்த்தை. அதனால இந்த ஏஐ தொழில்நுட்பம் சரியாக கை கொடுக்குமேயானால் அடுத்த எலெக்ஷன்ல வந்து அந்த பிரச்சாரமே வேற லெவலுக்கு மாறும். அப்படி
திருமாவளவனே தேவையில்லைன்றீங்க.
ஆமா, யாருமே தேவையில்லை என்று தமிழக மக்கள் நினைக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு முயற்சியும் நடந்திருக்கிறது. இந்த ஒரே செய்தி நான்கு கோணங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். நம்முடைய நாடு என்பது இமயம் முதல் குமரி வரை, அன்று முதல் இன்று வரை ஒரே நாடாக ஆன்மீகத்தால் கட்டுப்பட்ட நாடு என்பதை மோடி அவர்கள் உணர்த்தியிருக்கிறார்கள். அதற்கு நமக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.